தாம் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லி தன்னோட தப்பை உணர்ந்து அரசிய கல்யாணம் பண்ணி இனிமேலாச்சும் நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு குமார் நினைக்கிறாங்க. அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா குமார் வந்து அரசிய நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க குமார் தன்னந்தனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும் போது அப்பத்தா போய் ஏண்டா இப்படி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் ஆச்சு, கல்யாணம் பண்ணிக்கனாலும் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்ல அப்பத்தா என் மனசுல அரசியை தவிர வேற ஒருத்தருக்கும் இடமே கிடையாது, எனக்கு அரசி தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இல்ல நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்பத்தா நீ எதுவுமே சொல்ல வேணாம், நான் கல்யாணம் பண்ணனா அரசியை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன், அவளை கல்யாணம் பண்ணி நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், அதுக்கான தண்டனையையும் நான் அனுபவிச்சுட்டேன், ஏன்டா அவளை கஷ்டப்படுத்தினேன்னு நான் இப்ப வரைக்கும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உண்மையா சொல்றேன் அப்பத்தா அவளை மட்டும் நான் கல்யாணம் பண்ணேன்னா மகாராணி மாதிரி பாத்துக்குவேன் அப்படின்னு குமார் அந்த அளவுக்கு திருந்திடுறாங்க. அதுக்கப்புறமா அப்பத்தா குமாரையும் அரசி ரெண்டு பேர்த்தையும் எப்படியாச்சும் சேர்த்து வச்சே தீரணும் அப்படின்னு அவங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா அரசி இருந்துகிட்டு இனிமே வந்து அப்ப அப்பத்தா பாத்தீங்கன்னா கோமதியை பார்த்து நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே நீ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கோமதி எப்படா வெளியே வருவாங்க அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கும்போது கோமதி வந்துடுறாங்க. வந்ததுமேன்ட்டு அம்மா கோமதி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், கோயில் வரைக்கும் வர்றியா அப்படின்னு சொன்னதும் சரிமான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் இங்க கோமதியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருடி, இந்த அம்மா சாகரத்துக்குள்ளாட்டி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த சந்தோஷம் நிலைக்கிறது உன்னோட கையில தாமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னமா சொல்ற, ஒன்னும் புரியல. இங்க பாருமா, குமாரு உன் புள்ளைய கஷ்டப்படுத்திட்டான், ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டான், ஆனா அதுக்கு இப்ப டபுள் மடங்கா ஃபீல் பண்ணிட்டான், தாம் பண்ணது தப்பு அப்படிங்கிறத உணர்ந்துட்டான், இதுக்கப்புறமும் நீ அவனுக்கு தண்டனை கொடுக்கறது எந்த விதத்துலமா நியாயம், நீ எப்படியும் அரசிய வேறொருத்தவங்க கல்யாணம் பண்ண மாட்டாங்க, இவனையும் வேறொரு புள்ள கல்யாணம் பண்ணினாலும் அவனுக்கு மனசே இல்ல, முழுக்க முழுக்க அரசியை நம்ம அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டோமே, இனிமே அவளை நம்ம நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவன் மனசுல இருக்குது, கண்டிப்பா என் பேத்திய அவன் ரொம்ப நல்லா பாத்துக்குவான், நீ ஒன்னும் கவலைப்படாம குமாருக்கு உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேனா அவன் உண்மையா நல்லா பாத்துக்குவாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே கோமதி இருந்துகிட்டு அம்மாவாச்சேன்னு பாக்குறேன், ஏமா தெரிஞ்சுதான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா, அவன் எப்பேற்பட்ட ஃப்ராடு பையன், அவனுக்கு போய் என் பிள்ளைய கட்டி கொடுக்க சொல்ற, தெரிஞ்சும் என் பிள்ளைய பாலுங்கிணத்துல போய் தள்ள சொல்றியா அப்படின்னு சொன்னதும், இல்லடா தாயி, அவன் முன்னாடிதான் அப்படி இருந்தான், அவன் அப்படி ஒண்ணும் இல்லப்பா, அவங்க அப்பன் இருக்கான்ல அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு அவன் மனசுல நஞ்சையே வளர்த்துட்டான், அதனாலதான் அவன் இந்த அளவுக்கு நினைச்சிட்டான், நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, அவன் நல்ல பயலா திருந்துறதுக்கு அரசி கையில தான் இருக்கு, உண்மையா அவனை நல்லா பாத்துக்குவாமா, என் பேத்தி ரொம்ப தங்கமான குணம் அவளுக்கு, அவ இவனை திருத்திடுவாமா அப்படின்னு சொன்னதும், இங்க பாருமா, என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து அவன் நல்லா வாழணும்னு நான் நினைக்கிறேன், அதை விட்டுட்டு நீ என்னமோ அவளை திருத்தணும் தான் என்னோட என் பிள்ளையோட வேலையா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, அப்படிப்பட்ட வாழ்க்கை ஒண்ணு என் பிள்ளைக்கு தேவை கிடையாது, என் பிள்ளை எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருப்பா, கல்யாணத்தை பத்தி பேசினா இன்னும் வீட்டுல இருக்க எல்லாருமே சரியான கோவம் ஆயிடுவாங்க. என் பிள்ளைக்கு அவனை கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டேன், வேண்டவே வேண்டாம், என் பிள்ளைய நான் வீட்டோட வச்சுக்கிட்டாலும் வச்சுக்குவனே தவிர அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அப்பத்தா, நான் வயசுல பெரியவ அப்படின்னு கூட நான் பார்க்கலடி, நான் உண்மையா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னு உன் காலில் கூட விழுகிறேன், எப்படியாச்சும் என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சுடு அப்படின்னு காலில் விழுகிறாங்க. அப்போ உடனே கோமதி இருந்துகிட்டு கல்லும் கரையும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கல்லு மனசு கரைஞ்சிடுச்சு. இங்க பாருமா, ஏமா இப்படி எல்லாம் பண்ற, என் பிள்ளையோட வாழ்க்கை எனக்கு முக்கியமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா, என் பையன் இவன் ரொம்ப நல்லா திருந்திட்டான், இப்படியே விட்டா இவன் ரொம்ப நல்லவனா வந்துருவான். ஆனா அரசி இல்லை இவனோட வாழ்க்கையில அப்படின்னா இவன் மறுபடியும் கஷ்டப்படுற நிலைமை வந்துருமா, அரசிக்கும் இவனுக்கும் எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சிருமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அப்ப உடனே கோமதி இருந்துகிட்டு, சரி எதுவா இருந்தாலும் என் புருஷன்கிட்ட சொல்லி பார்ப்பேன், அவரு சரின்னு சொன்னா மட்டும்தான் கல்யாணத்தை பத்தியே நான் பேசுவேன், இல்லைனா என் பொண்ணுக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்றாங்க. இதை கேட்ட அப்பத்தாவும் சரி நீ போய் பாண்டியன் கிட்ட பேசு, ஆனா ரொம்ப தெளிவா பேசுமா, அப்படியே அவருக்கு கோபம் வராம கொஞ்சம் கொஞ்சமா தெளிவா எடுத்து சொல்லுமா, குமார் ரொம்ப திருந்திட்டான், அவன் இந்த அளவுக்கு திருந்தி அழுது புலம்பிக்கிட்டு இருந்ததை என் வயசுக்கு நான் பார்த்தது கிடையாது, அவனை சின்ன பிள்ளையில இருந்து நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அவனை பத்தி எனக்கு தெரியாதா, இதுக்கு மேல அவன் உங்களை எல்லாம் நல்லா பாத்துக்குவான்னு என் மனசு சொல்லுதுமா அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கோமதி தன்னை பாண்டியனை தேடி போகலான்னு போறாங்க. ஆனா அதுக்கும் முன்னாடின்ட்டு பாண்டியன் அரசி ரெண்டு பேருமேன்ட்டு அப்பா எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கோயிலுக்கு வெளியே வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோமதி இருந்துகிட்டு, ஏங்க நான் தான் கோயிலுக்கு போறேன்னு சொன்னேன்ல, பின்னாடியே எதுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னதும், அது ஒண்ணும் இல்லம்மா, இந்த அரசி தான் வீட்லயே இருந்து என்னப்பா பண்றோம் வாப்பா போலான்னு கூப்பிட்டா, அதனாலதான் நானும் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சரி சரின்னு மண்டையாட்டினதுக்கு அப்புறம் இங்க பாண்டியன் கிட்ட அப்பத்தா வந்து பேசணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனை பார்த்து ஏப்பா இப்ப நல்லா இருக்கா அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறமா கல்யாண விஷயமா எடுக்கிறாங்க. பாண்டியன் முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. இல்லப்பா எனக்காக நீ இதை பண்ண மாட்டியா அப்படின்னு சொன்னதும், அத்தை உங்களுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், ஆனா என் பிள்ளையோட வாழ்க்கையை மட்டும் நான் தாரவாத்து கொடுக்க மாட்டேன், என் பிள்ளைய ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுக்கணும், அந் அப்ப அது வரைக்கும் என் மனசு ஓயாது அப்படின்னு சொல்றாங்க. அப்பா உடனே என் குமாரும் ரொம்ப நல்லவன்பா, குமாரை பத்தி இன்னும் உனக்கு தெரியல, அவன் எப்படி ஆள் தெரியுமா அப்படின்னு சொன்னதும், ஏன் அது தெரியாத அப்பாத்தா உனக்கு, அவரு சரியான சிடுமுஞ்சி, எப்படிடா பொண்ணுங்களோட வாழ்க்கையெல்லாம் அழிக்கலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சவர், அவரை போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இங்க பாரு உன் பேரனை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாத, உன் பேரனை பத்தி இன்னும் உனக்கு தான் சரியா தெரியல, அவர் எப்படி ஆளுன்னு, அவரோட வாழ்க்கையில புரட்டி பார்த்தா நாய் கூட சீந்தாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, அட என்னடி அவனோட இத்தனை நாளா கூட இருந்த அவன் மனசு கூட உனக்கு புரியலையே, ஆனா முன்னாடி இருந்ததுக்கு குமார் ரொம்ப தெளிவா உன் மேல அவ்வளவு லவ்வா இருக்கு, ஒரு புள்ளைய கூட கல்யாணம் பண்ணிக்கன்னு நல்ல பணக்கார வீட்டு புள்ள கூட்டிட்டு வந்து காட்டினாங்க. உடனே குமார் இருந்துகிட்டு என் மனசுல வேற யாருக்குமே இடம் கிடையாது, அரசி தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டியான். அவன் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருந்தா உன்னை உன் மனசுல கோயில் கட்டி வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லும் போது, என்ன பார்த்தா நீ சொல்றதெல்லாம் என்னை நம்ப சொல்றியா? அது ஆள் இல்லாத போது கோயில் கட்டி என்ன பிரயோஜனம், கும்பாபிஷேகம் வச்சு என்ன பிரயோஜனம்? ஆள் இருக்கும் போது அவங்கள நல்லா பாத்துக்கணும், அதுதான் ஒரு மனுஷ ஜென்மத்துக்கு அழகு. அதை விட்டுட்டு இப்ப வந்து இந்த ஆட்டம் ஆடனா யாருக்காகவும் என்னோட இதை மாத்திக்க மாட்டேன், உங்க விருப்பம் என்னமோ அதை மட்டும் பாத்துக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியாயிடுறாங்க. இந்த இதுக்கு அப்புறம் பின்னாடி பிரச்சனை எதுவும் வந்துருமோன்னு அப்பத்தாவும் அமைதியா இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, கோயில்ல கேட்டுட்டீங்களேன்னு நான் அமைதியா போறேன், இதே வேற இடத்துலயாச்சும் வேற யாராச்சும் என்னைய கேட்டிருந்தாங்கன்னா அருவா எடுத்து நான் அவங்கள வெட்டாம விட்டுருக்க மாட்டேன். என் பிள்ளையோட வாழ்க்கைனா உங்களுக்கு அம்புட்டு ஈஸியா போச்சா அப்படின்னு சொல்லி இங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதி இருந்துகிட்டு, ஏங்க எதுவும் சத்தம் போடாதீங்க, வாங்க போலாம், நம்மளுக்கு பிடிச்சா கொடுக்கணும், பிடிக்கலையா எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி விட்டுறணும், அதை விட்டுட்டு எங்க அம்மாவை திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு கோமதியும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமேட்டு சரிப்பா, அவங்க அவங்க விருப்பம், அவங்க அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க, நான் சொல்றதால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்குள்ள வந்துடாது, நான் வந்து எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன், நீங்க கேட்குற மாதிரியே தெரியல, ஒன்னா ரெண்டா பல மடங்கு பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேங்க, இதுக்கு மேல நான் வந்து உங்கள்கிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இங்க வீட்டுக்கு அப்பத்தா வந்தா இங்க முத்துவேலும் சக்திவேலும் முன்னாடி நின்னுகிட்டு, எங்க சக்திவேலு அப்பத்தாவை ஒரு கைதி மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு. ஏத்தா இன்ன வரைக்கும் எங்க போய்கிட்டு வந்த, அதுவும் ஒத்தாளா போயிருக்க அப்படின்னு சொன்னதும், ஏண்டா நான் கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தேன், அதுக்கு எதுக்கு என்ன குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சொல்ல வரல ஆத்தா, நீ எங்கெங்கயோ போயிட்டு வரேன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனாலதான் கேக்குறேன், நீ பண்றதே சரியில்லைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆத்தா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, நான் பண்றது அப்படி என்ன உங்களுக்கு சரியில்லாம போச்சு, இங்க பாருடா, எனக்கு யார் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியும், அதை விட்டுட்டு உங்ககிட்ட அதெல்லாம் சொல்லு சொல்லணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா, ஆமா அங்க போய் பாண்டியன் குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருந்தியாமே, ஆ அதுக்குள்ள வந்துடுச்சா உங்களுக்கு நியூஸ்? ஆமா பேசினேன், அவன் என் புள்ள என் மருமகன், அப்ப அவங்க கிட்ட நான் பேசாம வேற யாருக்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, பேசிக்க அது தப்பு இல்ல, என்னமோ கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தியாமா, என்ன உன்னை என்ன சோத்துக்கு இல்லாம வச்சிருக்கமா, சாப்பாட்டு எதுக்குமே இல்லாம உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கமா, எல்லாமே உன் கைக்கு வருது இல்ல, அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட நீ போய் என்னத்தை கையேந்தி நின்றுக்கிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. வேற எதுக்கு, என் பேரனோட வாழ்க்கை சம்பந்தமாக தான். அவனோட வாழ்க்கை சம்பந்தமா உங்களுக்கு வேணும்னா அக்கறை இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் எனக்கு ரொம்ப முக்கியம் அவனோட வாழ்க்கை. சாகரத்துக்குள்ளாட்டி அவன் சந்தோஷமா வாழ்றத நான் பார்த்துட்டு போகணும். அதுனா இவன் ஒருத்தன் தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அதுக்காக அவங்க கிட்ட போய் என்னத்தை கையேந்தி நின்றுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொன்னதும், ஆமாம் அரசி தானே கல்யாணம் பண்ணிட்டான் இவன், வாழ்ந்தா கடைசி வரைக்கும் அரசியோட தான் வாழணும், அதுக்காக தான் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது? வேற ஒருத்தன்ட்டையா போய் நான் கையெடுத்து கும்பிட்டேன்? என் பேத்தி என் மக பிள்ளை அவங்கக்கிட்ட தானே கேட்டேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் தப்பாலாம் ஒருத்தர்கிட்டையும் போய் கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என் பிள்ளைக்கு கல்யாணமே பண்ணாமல் நான் வச்சுருந்தாலும் வச்சிருப்பனே தவிர இந்த பாண்டியன் குடும்பத்தில் போய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு எந்த விதமான அதிர்ச்சியும் கிடையாது, சரியா? என் புள்ள கல்யாணமே பண்ணாட்டியாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஏண்டா இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்லையா? நீ இந்த அளவுக்கு பேச்சு பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாரு, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, இதுக்கு மேலேயும் என்ன வற்புறுத்தணும்னு நினைக்காத. என் மனசில் அவ என் மருமக இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் நம்ம குடும்பத்தோட சம்மந்தம் வச்சுக்க அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா தகுதியை பற்றி நீ பேசுறியா? நீயே உங்கள் அப்பன் சம்பாரித்த சொத்துலேருந்து உக்காந்து தின்னுக்கிட்டு இருக்க. ஆனால் அவர் அப்படியா? அவர் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வளர்ந்தவர். இந்த அவராக ஒரு ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காரு. அப்படிப்பட்டவர் உனக்கு பத்துக்கு பத்தடி ஏழைன்னு சொல்கிற. ஆனால் பார்க்க போனால் நீ தான் பக்கா ஏழை. அவரை போய் சொல்கிற. அவர் தாண்டா மனசளவுலையும் தொழில் அளவுலையும் சரி தன்னம்பிக்கை அளவுலையும் அவர் தான் பெரியவர். அவர் மனசை கூட புரிஞ்சுக்காம நீ இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க பாரு. நான் சொல்கிறேன், நீ இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நல்லாவே இருக்க மாட்ட. ஒரு குடும்பத்தில் நல்லா இருக்கணும்னு நினச்சா அந்த குடும்பம் பெரியவங்கனால மட்டும்தான் முடியும். ஆனால் அந்த பெரியவ நானே சொல்கிறேன், நீ யாரோட வாழ்க்கையமும் காப்பாற்ற மாட்ட, எல்லாரோட வாழ்க்கையமும் அழிக்க தான் செய்வ அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே கேட்டதுக்கப்புறம் அப்பா பாத்தியானே ஆத்தா எப்படி பேசுதுன்னு, இம்புட்டு நாள் நம்ம முக்கியமாக போயிட்டோமா, இப்போ எங்கேருந்தோ வந்தவங்க முக்கியமாக போயிட்டாகலாம். அப்போ அவங்களுக்கு அவங்க தானே முக்கியம், நம்ம முக்கியம் கிடையாது. இதுக்கு மேலே இவங்கக்கிட்ட நம்ம பேசி என்ன பிரயோஜனம் ஆக போகுது, நம்ம இவங்கக்கிட்டலாம் பேசணும்னு அவசியம் இல்லைனே அப்படின்னு சொல்லிடுறாங்க.